எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வகுப்பு ஐந்து, பருவம் இரண்டு, கட்டகம் இரண்டு, பருப்பொருள் மற்றும் மூலப்பொருள்கள். செயல்பாடு எட்டு, நூலெடுப்பேன் நூலிழை அறிவேன். பருத்திச் செடி ஐந்து முதல் ஆறு அடி வரை வளரக்கூடிய புதர்ச்செடி ஆகும். வண்டல் மண் மற்றும் கரிசல் மண்ணில் பருத்தி நன்கு வளரக்கூடியது. வெடிக்கும் தன்மையுடைய பச்சை நிற பந்து போன்ற காய்களை பருத்திச் செடி பெற்றிருக்கும். இவை வெள்ளை இழைகளால் சூழப்பட்ட விதைகளை கொண்டுள்ளன. நன்கு விளைந்த பிறகு இவை வெடித்து வெள்ளை இழைகளான பஞ்சை வெளிப்படுத்தும். பெரும்பாலும் பஞ்சுகளை கைகளால் பறித்து பிரிப்பர். இழைகளிலிருந்து விதைகளை பிரித்தெடுக்கும் முறை விதை நீக்குதல் எனப்படும். விதைகளை நீக்கிய பிறகு கிடைக்கும் பொருள் பஞ்சு எனப்படும். பஞ்சை இணைத்து நன்கு அழுத்தி பந்துகளாக உருட்டுகிறார்கள். அதன் பிறகு எஞ்சிய சிறு இழைகளும் கழிவுகளும் கடைசியாக இழை நீக்குதல் முறையில் நீக்கப்படுகின்றன. பஞ்சிலிருந்து நூல் தயாரிக்கும் முறை நூற்றல் எனப்படும். இயந்திரங்களைக் கொண்டு பெரிய அளவில் நூல்கள் நூற்கப்படுகின்றன. துணிகளை இழைகளிலிருந்து உருவாக்க நெய்தல் மற்றும் பின்னுதல் முறைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இரண்டு விதமான முறைகளை பயன்படுத்தி நூல்களை உருவாக்கும் முறை நெய்தல் எனப்படும். தறி எனப்படும் இயந்திரத்தைக் கொண்டு நெசவாளர்கள் துணிகளை நெய்கின்றனர். தறிகள் கைத்தறியாகவோ விசைத்தறியாகவோ இருக்கலாம். பின்னுதலில் ஒற்றை நூலைக் கொண்டு துணிகளை உருவாக்குதல். இவைகள் கைகளினாலோ அல்லது இயந்திரங்களினாலோ பின்னப்படலாம். பருத்தி இழைகளைக் கொண்டு துணிகள் மற்றும் ஆடைகள், தலையணை, மெத்தைகள் தயாரிக்கலாம். பருத்தி பஞ்சு அறுவை சிகிச்சையின் போது காயங்களுக்கு கட்டுப்போட பயன்படுகிறது. வேட்டி, சேலை, மெத்தை விரிப்பு மற்றும் மேசை விரிப்புகள் தயாரிக்கவும் பயன்படுகின்றன. நன்றி, வணக்கம்.